தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் 12th ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க 12th மார்க்ஸும் வெளியாகி இருக்காம். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான அருண் விஜய் அவர்களோட மகனான அர்ணவ் விஜய் அவர்கள் 12th mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அதுல அர்ணவ் விஜய் அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஹிந்தியில 100க்கு 98 மார்க்ஸும், இங்கிலீஷ்ல 100க்கு 94 மார்க்ஸும், மேக்ஸ்ல 100க்கு 97உம், பிசிக்ஸ்ல 100க்கு 95 மார்க்ஸும், கெமிஸ்ட்ரியில 100க்கு 96 மார்க்ஸும், கடைசியா பயாலஜில 100க்கு 97 மார்க்ஸும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தமா இவங்க 600க்கு 577 மார்க்ஸ் எடுத்திருக்காங்களாம். இதை பார்த்துட்டு அருண் விஜய் அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் சூப்பரான மார்க் தான் அப்படின்னு சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இதை பார்த்துட்டு நடிகர் அருண் விஜய் அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் அருண் விஜய் அவர்களோட மகன் அர்ணவ் விஜய் அவர்கள் எடுத்திருக்கிற 12th மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.